பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அருமைக்குரிய தோழர் இளங்கோவன் அவர்களே, வரவேற்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அன்பு சித்தார்த்தன் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய கொள்கை குன்றுகளே, நிர்வாகிகளே, இங்கு சிறப்புரையாற்ற தொடக்க உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் சொந்தக்காரனுடைய இனிய நண்பர் அருமை சகோதரர் முனைவர் துரை சந்திரசேகரன் அவர்களே, இங்கு சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய இந்தியாவின் சமூக நீதி காவலர், சமூக நீதியின் வரலாறை நாடெங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மாணவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் அழகிரி அவர்களே, என்னோடு வருகின்றிருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம் லீக் நிர்வாகிகளே, எங்கள் வரவிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், தமிழ்நாடு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே சி அவர்களே, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் திறந்த நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அருமைக்குரிய நண்பர்களே, ஒரு மாபெரும் தலைவர் அவர்களை வைத்துக் கொண்டு எங்களால் பேச முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஒரு பொக்கிஷம். அவர் சிந்திக்கக்கூடிய சிந்தனை, அவர் எழுதக்கூடிய எழுத்து, அவருடைய பேச்சு ஒவ்வொன்றும் இந்த நாட்டினுடைய வாழ்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் இருக்கிறது, இருக்கும். இந்த வயதிலும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு வாழ்த்துக் கொள்ளத்தான் இங்கு வந்திருக்கிறேன். நேற்றைய தினம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு மதுரை மாநகரிலே நடைபெற்ற பொழுது என்னுடைய தலைவர்களிடத்திலே செய்தியை சொன்னேன். அழைத்திருக்கிறார்கள். திராவிட கழகத்தினுடைய பொதுக்குழு இன்று காலையில் நடைபெற இருக்கிறது, மாலையில் நடைபெற பொதுக்கூட்டத்திலே அழைத்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது மகிழ்வோடு சென்று வா என்று அனுப்பி வைத்த பொழுது ஐயா அவர்களுக்கும் தோழர்களுக்கும் வாழ்த்து சொல்ல என்றும் சொன்னார்கள். அந்த வாழ்த்தையை தெரிவித்து ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் இங்கு சொல்லிவிட்டு விடைபெற ஆசிக்கின்றேன். இங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களில் பெரும்பாலான தீர்மானங்கள் நேற்றைய தினம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பிலே போடப்பட்ட தீர்மானங்களுக்கு இணையாக ஈடாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதலிலே தற்பொழுது வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேலாள் மாநில செயலாளர் தலைவர் சேதி அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் பெருங்குறையோடு வரவேற்றுக் கொள்கிறேன். அருமையான பெருமக்களை, கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என்று கருதுகின்றேன். எங்கள் இயக்கத்தினுடைய கொள்கையராக விளங்கக்கூடிய மணிப்புற நாளினுடைய வெள்ளி விழா ஆண்டினுடைய அந்த சிறப்புமிகு கூட்டத்திலே அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்முடைய மாணவியர் ஐயா அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற அந்த நிகழ்ச்சி தன்னை பெரியார் திடலிலே நடைபெற்றது. அப்பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டை பாதுகாத்துக் கொண்ட பொறுப்பு நமக்கு இருக்கிறது, திராவிட தோழர்களுக்கு இருக்கிறது, தலைவர்களுக்கு இருக்கிறது, ஏன் முரசொலிக்கு இருக்கிறது, விடுதலைக்கு இருக்கிறது, மணிச்சுடருக்கு இருக்கிறது. அந்த துண்டை அந்த பாதுகாக்க வேண்டிய கடமையை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் முஸ்லிம்களுடைய கொள்கையராக விளங்கக்கூடிய மணிச்சுடர் வெள்ளி விழா ஆண்டிலே முழங்கிய மாணவி ஐயா அவருடைய அந்த உரையினுடைய தாக்கம் ஏதோ நேற்று சொன்னதை போல இருக்கிறது. அவருடைய கருத்து அல்ல, இந்த உலகம் வரை இருக்கும் என்பதற்கு இப்படிப்பட்ட மாபெரும் தலைவருடைய சிந்தனை நமக்கு தேவை. இந்த மண்ணிலே, சிதம்பரம் மண்ணிலே ஐயா அவர்கள் ஒரு செய்தியை நம்முடைய திராவிட கழக பொதுச் செயலாளர்களிடம் கேட்டதாக தேர்தல் சமயத்திலே என்னிடம் சொன்னார்கள். தம்பி அங்கு இருக்கிறாரே வேறு யாரா என்று. அதற்கு நம்முடைய மரியாதைக்குரிய துரை சந்திரசேகரன் சொன்னார்கள், தம்பி வெற்றி பெறுவார் என்று. ஏனோ தெரியவில்லை, வெற்றி பெறாவிட்டாலும் சமூக நீதி சமூக நீதியை தூக்கி பிடிக்கக்கூடிய அவ்வளவு பேரும் வாக்களித்து ஏறக்குறைய முக்கால் லட்சம் வாக்குகளை பெற்று நாம் இங்கு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயாவை போன்ற சமூக நீதி காத்த பெருந்தலைவர்கள் உருவான தந்தை பெரியார் உருவாக்கிய இந்த மண் இது ஜாதி மத பேதத்திற்கு இடமளிக்காத சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் போதிக்கப்பட்ட மண்ணாக இருப்பதனால் ஒரு நெஞ்சிரத்தோடு இந்திய முஸ்லிம்கள் போட்டியிடுவதற்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தளபதியார் அவர்கள் அனுமதித்தார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அந்த வழிவாரிலே வந்த நம்முடைய இடமான மாணவி ஐயா அவர்களும் நம்முடைய இன்றைய முதல்வர் அவர்களும் தான் என்றால் அது மிகையாக இருக்க முடியாது. அவர்கள் சொல்லக்கூடிய சிந்தனைகளை நானும் உங்களோடு கேட்கத்தான் வந்திருக்கிறேன். அவர்களுடைய செய்திகளையும் சிந்தனைகளையும் கேட்டு இந்த நாட்டை செம்மைப்படுத்த பாதுகாப்பு சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க சூழலைப்போல் சூழலைப்போல் என்று சொல்லி திராவிட கழகத்தினுடைய அத்தனை முயற்சிகளுக்கும் இந்திய யூனியன் புறங்களுக்கும் தோல்விகளுக்கும் உங்களில் ஒருவனாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்திலே ஒரே ஒரு செய்தியை நன்றி சொல்லிய சொல்லியை விடைபெற நான் நினைக்கின்றேன். அந்த சட்டமன்ற தேர்தலிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே நான் போட்டியிட்ட பொழுது எல்லா வகையிலும் எனக்காக தேர்தல் பணியாற்றிய அத்தனை இயக்கத்தின் தோழர்களுக்கும் அவர்கள் இயக்கத்துடைய நிகழ்ச்சிகளை பங்கேற்கும் பொழுதெல்லாம் நன்றி தெரிவித்து வருகின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த மேடையிலே திராவிட கழக தோழர்கள் எந்த பிரதிபலனை எதிர்பார்த்து எதிர்பார்க்கும் என்று பணியாற்றினார்கள். அதற்காக நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த அளவிலே முன்வைத்து இந்த இந்த அளவிலே வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை பெரியோர்களே, அன்பிற்குரிய தமிழக பெருமக்களே, அறிவுலக பேராசான் உலக தலைவர் தந்தை பெரியார் அவர்களும் நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களும் தேசிய எழுதிய கருத்தடங்கிய புத்தகங்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. தந்தை பெரியார் அவர்களுடைய அறிவு விருந்து என்கிற சிறப்பான புத்தகம் பெண்ணியன் அடிமையானால், அதே போன்று தந்தை பெரியாரே எழுதிய சுயசரிதை என்கிற சிறப்பான புத்தகம் எனது தொண்டு, அதே போன்று பெரியார் எப்போதும் தேவைப்படுகிறார் முப்பெரும் முழக்கங்கள் அடங்கிய புத்தகம், பெரியார் பதித்த கொள்கை தடங்கள், அதே போன்று பெரியார் இல்லாவிட்டால் தமிழகம் என்கிற புத்தகம், முதலமைச்சர்களின் திராவிட பிரகடனங்கள் அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின் ஆகியோர் ஆற்றிய அற்புதமான ஒரு உரை, அதே போன்று முறியடிக்க முடியாத முப்பெரும் சாதனைகள் எட்டு செய்யும் புகழ் பரப்பும் அண்ணாவின் எட்டு உரைகள் அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், அதே போன்று சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்கிற சிறப்பான புத்தகம், அதே போன்று குறிப்பாக தமிழர் தலைவர் வீரமணியின் வாழ்வும் பணியும் என்கிற மிக அருமையான ஒரு புத்தகம் வாங்கி பயன்பெற வேண்டுகிறோம். அதே போன்று உலக தலைவர் தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு நமது வணக்கத்திற்கு ஐயா அவர்களால் தொகுக்கப்பட்ட புதிய புத்தகம் விடுதலை நாளிதழில் தொடர்ந்து நமது ஐயா அவர்கள் எழுதி வரக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் ஒன்று முதல் பதினெட்டாவது பாகம் வரை இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அரங்க தமிழொலி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இது மட்டும். திராவிட கழகத்தின் சார்பில் எழுச்சிகரமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தின் தலைவர் ஐயா பூ சி இளங்கோவன் அவர்களே, வரவேற்பு ஆற்றுகிற அன்பு தோழர் அன்பு சித்தார்த்தன் அவர்களே, ஏனைய திராவிட கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கூட்டணி கட்சியை சார்ந்த மாவட்ட தலைவர்களே, நகர தலைவர்களே, இறுதியாக இந்த பணிகளுக்கு சமூக கொடுக்க வருகை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் அன்பு தலைவர் அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே, இறுதியாக சுதந்திரத்திலே ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் சங்கிகளுக்கு சாட்டை அடி கொடுக்க வருகை கொண்டிருக்கும் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களின் பெரும் மதிப்புக்குரிய தமிழின தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களே, இந்த கூட்டத்தின் நோக்கம் பதினான்கு தீர்மானங்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பதினாலு தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் வரவேற்கிறோம். இந்த தீர்மானம் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளையும் கடலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் உங்களோடு ஒத்துழைப்போடு நிற்போம் என்பதை கூறி நேரத்தில் அருமை செய்து ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறோம். ஐயா அவர்களே, நீங்கள் இருக்கும் காலத்திலே சில குரங்கு கூட்டங்கள், அண்ணன் பிரபாகரன் அவர்கள், மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெரியாருக்கு எதிரியானவர், எதிரானவர் என்று சித்தரிக்கிறார்கள். உங்களால் பாதுகாக்கப்பட்ட இந்த சமூக நீதி மண் உங்கள் காலத்திலே சில குரங்கு கூட்டங்கள், குள்ளநரி கூட்டங்கள் அதை சூழப்பாக சிதற சூழடிக்க பார்க்கிறார்கள். அதற்கு சமூக நீதி அரசு மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களால் அமைக்கப்பட்ட இந்த இந்திய கூட்டணி சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு உடனடியாக இந்த குள்ளநரி கூட்டங்களில் குரங்கு கூட்டம், அவர் வெடிகுண்டு, நீங்க வெங்காயத்தை எடுத்துருவாங்க, நான் வெடிகுண்டு எடுத்துருவேன்னு சொல்லுவார். வெடிகுண்டை எடுத்துருவாங்க விடுதலை சொன்னா உடனே வழக்கு போட்டிருப்பாங்களா இல்லையா? வெடிகுண்டை எடுத்துருவாங்க காங்கிரஸ்ல இருக்கவங்க சொன்னா வழக்கு போடுவாங்களா இல்லையா? வெடிகுண்டை எடுத்துருவாங்க திராவிட கம்யூனிஸ்ட் கட்சியை சொன்னா விட்டுருவாங்களா? அவன் வெடிகுண்டை எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. என்ன வெடிகுண்டை எடுத்துருவாங்க சொல்லுங்க பார்ப்போம். வெடிகுண்டை எடுத்து அவர் நாளைக்கு வந்து சொல்லுங்க பார்ப்போம். ஒரு புழுகு மூட்டைகளும் கட்டுக்கதைகளையும் விட்டு வந்து புரிஞ்சு கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை அரசு மூலமாக உடனடியாக ஐயா அவர்கள் அரசு மூலமாக அழுத்தம் கொடுத்து அவர்கள் இயக்கத்தை தடை செய்ய வேண்டும். இந்த இந்த கூட்டத்தை முற்றிலுமாக இந்த நாம் தமிழர் கட்சி என்கிற அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஏ எம் குணசேகரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பு.
பத்து ரூபா.
திராவிடர் கழகத்தின் சார்பில் பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் பேராசிரியர் பூசி இளங்கோவன் அவர்களே, இங்கே வந்தவர்களையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட துணைத் தலைவர் அருமை நண்பர் அன்பு சித்தார்த்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே தொடக்க உரையாற்றி இருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மேனாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஆருயிர் அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே, மேனாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அருமை அண்ணன் கே பி அவர்களே, நிகழ்ச்சியிலே உரையாற்றிய அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் அரங்க தமிழ்வழி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தின் பல்வேறு பொறுப்பாளர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கின்ற மாவட்ட செயலாளர் இரா பொய்யாமொழி அவர்களே, திரளாக பங்கேற்றிருக்கின்ற பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேரும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு இரண்டு மாத காலமாக ஒரு பரபரப்பான செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு தற்குறி தந்தை பெரியார் அவர்களை பற்றிய அவதூறுகளை பரப்பி வருகின்றார். ஆதாரம் கேட்டா வழக்கு தொடுத்திருக்க, நான் கோர்ட்ல ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு தந்தை பெரியார் என்கின்ற அந்த இமேஜ தகர்க்கணும்னு சொல்லி ஆரிய கூட்டம் ஆரிய சூழ்ச்சியால முயற்சி பல்வேறு வகையில முயற்சி பண்ணாங்க. அவங்க துக்ளக் ஷோ மூலம் முயற்சி பண்ணாங்க முதல்ல. அப்புறம் இப்ப துக்ளக் ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலமா முயற்சி பண்ணாங்க, எச் ராஜா. அப்புறமா கடைசியா நம்ம அண்ணாமலைய சீனு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கு பிராமணர்கள்லாம் தந்தை பெரியார் என்கின்ற பிம்பத்தை தகர்க்க முடியாது என்று தெரிந்து கொண்டு இன்றைக்கு தமிழர் என்ற ஒருத்தரை வச்சு இந்த பிம்பத்தை தகர்க்கலான்னு பாக்குறாங்க. நிச்சயமாக அவர்களுக்கு தோல்விதான் மிஞ்சும். தந்தை பெரியார் என்கின்ற பிம்பத்தை இன்னும் நூறு ஆண்டு இல்லை, இன்னும் ஆயிரம் ஆண்டு இருந்தாலும் தமிழ்நாட்டில் அழிக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது. ஒரு மூணு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதான் பேசினவன் இன்னைக்கு திராவிடன்றது திருட்டு, தமிழ் தேசியம் தான் உயர்வுன்னு மாத்தி மாத்தி பணாத்திக்கிட்டு இருக்கான்.
நீங்க அவர் என்ன மேடைகள்ல பேசுறாருன்னா, அறிஞர் அண்ணா என்ன சிறைக்கு போயிருக்காரா அப்படின்னு கேக்குறாரு. நான்கு தடவை சிறைக்கு போயிருக்காரு பேரறிஞர் அண்ணா. அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்துல எம்பியா இருக்கும் போதே பத்து மாசம் சிறையில இருந்தார். ஐயா கலைஞர் ஜெயிலுக்கு போயிருக்காரான்னு கேட்டு கேட்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் கள்ளக்குடி போராட்டத்துல ஆறு மாசம் சிறையில, இரண்டு மாதங்கள் சிறையில் இருந்தார். அதுக்கப்புறம் மொழி போராட்டத்துல ஆறு மாசம் அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டது கலைஞருக்கு. மூன்று மாசத்துல அவங்க அவரை விடுதலை செஞ்சுட்டாங்க. எங்களுடைய தலைவர் திராவிட இயக்க போர்வாள் என்று நம்முடைய ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்ட எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள் ஐந்து ஆண்டுகள் தமிழர்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இன்றைக்கு சிறைவாசம் செய்தவர்கள். எனவே எதிர்காலத்தில் நீங்கள் இவற்றையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும். அதற்கு இந்த கூட்டணி மிக வலிமை வலிமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் தோழர் வி எம் சேகர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிறப்பு வாய்ந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் எம் ஆர் கே பி அவர்களே, பின்னால் சிறப்புரையாற்ற இருக்கின்ற அன்பிற்குரிய மேலாள் காங்கிரஸ் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, என் அன்புக்குரிய தோழரின் குணசேகரன் அவர்களே, அரங்க தமிழ் உள்ளிட்ட பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நன்றினை தெரிவித்துக் கொண்டு, இன்று காலை முதல் மாலை வரை நடந்த திராவிடர் கழக பொதுக்குழு கூட்டத்திலே பதினாலு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. பதினாலு தீர்மானங்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மனதார வரவேற்கிறது. தமிழ்நாடு இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்றால் அது பெரியாரைத்தான் சாரும் என்று அனைவருக்கும் தெரியும். பெண் கல்வி, பெண் விடுதலை, சமூக நீதி, சமத்துவம் போன்ற பல்வேறு விஷயங்களில் நாம் முன்னேறி இருக்கிறோம் என்ற காரணம் தமிழ்நாடு என்றால் அது தந்தை பெரியார் மண் என்பதை இன்றும் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. பிஜேபி அரசாங்கமானது பல்வேறு வகையிலே எப்படியாவது தமிழகத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே எப்படியாவது ஆட்சி பொறுப்பை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு, ஒரு குறுகிய நோக்கத்தோடு பல்வேறு விஷமிகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அரசாங்கமானது தற்போது சீமானை களத்தில் இறக்கி கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை அள்ளி பரப்பிக் கொண்டு வருகிறார். அத்தகைய செயலுக்கு முடிவு கட்டும் விதமாக சீமான் கடந்த கால பேச்சு, தற்போது உள்ள பேச்சை எடுத்து போட வேண்டும். ரவுடிகளை மொழியால அவர்கள் மொழியிலே செய்ய வேண்டும் என்று சென்னையில ஒரு ஐடி சொன்னார். அது மாதிரி பொறுக்கி சீமானை பொறுக்கியாலே அழிக்கணும். அந்த விஜயலட்சுமி அந்த அம்மா விட்டுட்டு போன அந்த அம்மாவோட கேசட்டை நீங்க ஒளிபரப்பணும். அதே போல ஆமக்கறி அந்த கறி எந்த கறின்னு சொல்லிட்டு தலைவர் பிரபாகரன் பேரை கேட்டுக்கிட்டு அதை வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சீமானை அந்த கேசட்டை போட்டு இலங்கை பாராளுமன்றத்தில் பேசின அப்படிப்பட்ட கருத்துக்களை வெளிபரப்ப வேண்டும். ஏன்னா இது வந்து எல்லாமே அறிஞர் சிறந்தவர்கள், நமக்கு அல்லன்னு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர் நீங்க, நாம உங்கள்கிட்ட போய் நம்ம படம் எடுக்க முடியாது. அந்த வகையில சீமான் என்னென்ன பேசுறானோ சொல்லணும். ஒண்ணுமே இல்லாம பிஜேபி தலைவர் தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு சென்ட்ரல்ல இருந்து கொடுக்குறான். அது ரொம்ப ரொம்ப ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை. ரொம்ப சீண்டி பாக்குறாங்க. பல்வேறு விஷயங்களை தமிழகத்தை வஞ்சிக்கின்ற போக்கு தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாளுக்கு முன்னால் கவாய் ஒரு நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி, அவர் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா, விவசாய வேலைக்கு இல்லையா, நகர்ப்புற வேலை சட்டத்துக்காக அவர்களுக்கு வாழ்வளிக்கும் விதமாக அவர் வீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து வெங்கட்ரமணி என்ற அரசு தரப்பில் ஆஜராகிறார். அப்படிப்பட்ட சூழலில் அந்த சூழலை அந்த நீதிபதி சொல்றாரு, வகாய் என்பவர் இலவச திட்டங்களால் நாடு கெட்டு போகின்றாரு. பட்டேலுக்கு சிலை வைக்கும் போது அதுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும், சிவாஜிக்கு சிலை வைக்கும் போது அது சுட்டிக்காட்ட வேண்டும், இவ்வளவு தூரம் கோடிக்கணக்கான பணம் செலவாக கொள்ள வேண்டும். மாறாக இப்படிப்பட்ட செயலை செய்கிறார்கள். நிர்மலா சீதாராமன் அவர்கள் குஞ்சி எழுகிறார், ஒரு ரவுடியை போல பாராளுமன்றத்தில் குஞ்சி எழுகிறார். தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாலும் செய்யலாம், வாழ்த்து பேசலாம். இங்க உள்ள எம்பிக்கள் எதுவுமே சொல்லவில்லை. ஆகவே நேரத்தில் அருமை கருதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனாள் மாநில செயலாளரும் மத்திய குழு உறுப்பினருமான கே ஜி என்கின்ற க பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது உரை.